குழிக்குள்ளாயுதம் வைத்து பதுக்கி தாக்கியவர்களுக்கிடையில் முழைக்குள்ளாயுதம் வைத்து தாக்கியவன் பாரதி. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டி இழுத்து கை கால் முறிந்து அங்கம் பிளந்து உழந்து துடிதெனினும், பொங்கு தமிழை பேச மறப்பேனா என்று கர்ஜித்த யானை பாரதி. பைந்தமிழின் தேர்ப்பாகன் பாரதி, செந்தமிழின் தேனி பாரதி. கனவுகளை வார்த்தைகளில் சொல்லாமல் காவிய சுவர்களில் பதித்தவன் பாரதி. தமிழனின் வீரத்தில் கொஞ்சமும் மிச்சமில்லாமல் பிறந்து வாழ்ந்தவன் பாரதி. தமிழால் பாரதி தகுதி பெற்றான், தமிழ் பாரதியால் தகுதி பெற்றது. இப்படி முண்டாசு கவிஞன் பாரதியை பற்றி என் அம்மா சொல்ல சொல்ல, சந்திரமுகி படத்தில் சந்திரமுகியை பற்றி சொல்ல சொல்ல சந்திரமுகியாகவே மாறிப்போன கதாநாயகி போல் இதோ முழுமையான பாரதியாய் மாறி நிற்கும் உங்கள் ஹாரிஷ் ராஜா. இந்த ஒரு நாள் எட்டயபுர கவியாக இத்தேசத்தை எட்டி பார்க்க வந்துள்ளேன். நான் காலடி எடுத்து வைத்தவுடன் முதலில் என் காதில் விழுந்தது சுனிதா வில்லியம்ஸ் நிலவிலிருந்து பூமிக்கு தரையிறங்கிய செய்தி. எட்டு மறைவனில் ஆணுக்குங்கே பெண் இலைப்பிள்ளைக்கான் என்று கும்மி அடி வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைக்கு விழுந்தார் என்று மாறுதட்டி பெருமையடைந்தேன். சந்திரயான் 3 வெற்றி எறிந்து வானகலப்போம் கடல் மீனகலப்போம் சந்திர மண்டலத்திகள் கண்டு தெளிவோம் என்ற என் கனவு நனவானது எண்ணி நான் வியந்தேன். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம் என்று கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் என்பதையெல்லாம் பார்த்து நான் மெய் சிலிர்த்து நின்றேன். அப்போது ஒரு குரல் கேட்டது, ப்ரோ ப்ரோ ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, கொஞ்சம் இக்கடிச்சு விடு என்று. தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று என் தேசத்தில் வேறு மொழியின் சத்தமா இருந்தால் என்ன, அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள், அப்போதுதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் தொன்மையை மகிமையை உன்னால் உணர முடியும். இதோ இந்த குட்டி பாரதி சர்வதேச பள்ளியில் தான் படிக்கிறேன். ஆனால் என் தமிழால் மட்டுமே இங்கு நிற்கிறேன்.